அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாணிக்கவாசகர் குறித்த தகவலை பதிவாக பார்க்க இருக்கின்றோம். இயற்பெயர் திருவாதவூரர், பெற்றோர் சம்புபாத சாரியார், சிவஞானவதியார். பிறந்த ஊர் திருவாதவூர், நாடு பாண்டிய நாடு, குலம் அந்தணர் குலத்தைச் சார்ந்தவர். வாழ்ந்த காலம் 32 ஆண்டுகள். பின்பற்றிய மார்க்கம் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்மார்க்கம். நெறி, அதாவது குரு மாணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நெறி, சீடன் அந்த அடிப்படையில் அந்த பின்பற்றிருக்காரு அந்த நெறி. ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருப்பெருந்துறை, இறைவனடி சேர்ந்த இடம் சிதம்பரம். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 8ஆம் திருமுறையுடைய பங்களிப்பு மாணிக்கவாசகருக்குரியது. முதல் 7 திருமுறைகள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தர், 4, 5, 6 திருநாவுக்கரசர், 7வது திருமுறை சுந்தரர். இப்போ 8வது திருமுறை யாருக்கு அப்படின்னா மாணிக்கவாசகருக்குரியது. இவர் திருவாசகம், திருக்கோவையார் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவெம்பாவை சிவபெருமானை தலைவனாக கொண்டு 20 பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த பாடலுடைய எல்லா அடிகளுமே எப்படி முடியுது அப்படின்னா ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு முடியும். அது மட்டும் இல்லாமல் போற்றி திருவகவல் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதுந்தா குறிப்பு இருக்கு. அப்போ திருவாசகம், திருக்கோவையார், திருவெம்பாவை, போற்றி திரு அகவல். மாணிக்கவாசகருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவாத ஊரார், தென்னவன் பிரம்மராயன், அதாவது அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சனாக இருக்கும்போது கொடுக்கப்பட்ட பட்டம் தான் தென்னவன் பிரம்மராயன். அழுது அடி அடைந்த அன்பர், ரொம்ப முக்கியமானது, அழுது அடி அடைந்த அன்பர். வாத ஊர் அடிகள், பெருந்துறை பிள்ளை, அருள்வாசகர், மணிவாசகர். இவருடைய பாடல்கள் எல்லாமே அந்த முத்து மாதிரி மணி மாதிரி இருக்கிறதுனால மணிவாசகர், மாணிக்க வாசகர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவருடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர். மன்னனுக்காக, அங்கே தவறாக இருக்குது, ஒற்று இருக்குது, மன்னனுக்காக குதிரை வாங்க சென்ற போது திருப்பெருந்துறை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். இவருக்காக இறைவன் நரியை பரியா மாற்றினார். பரி அப்படின்னா குதிரையா மாத்துறாரு. நரியை குதிரையா மாற்றிருக்காரு. பாண்டியன் மாணிக்கவாசகரை கல்லை கட்டி வைகையில இட்டபோது கோபமுற்று வைகையில் வெள்ளப்பெருக்க ஏற்படுத்துறாரு. இவர் பொருட்டு வந்தி என்ற கிழவியின் கூலி ஆளாய் இறைவனுக்கு பிட்டுமண் சுமந்திருக்காரு. புத்தர்களை ஊமை ஆக்கியிருக்காரு. புத்த அரசனின் ஊமை மகளை பேச வச்சிருக்காரு. பாடல்களை இவர் சொல்ல இறைவனே எழுதியிருக்காரு.
பாடல்கள் வந்து யார்? மாணிக்கவாசகர் சொல்ல அதை கேட்டு இறைவன் எழுதியிருக்காரு. இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பா வடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர் யார் அப்படின்னா மாணிக்கவாசகர் தான். திருவாசகத்தை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. திருவாசகத்தினுடைய இனிமையை, அந்த திருவாசகத்தினுடைய இனிமை அதை வந்து ராமலிங்க அடிகளார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. திருவாசகத்தினுடைய இனிமையை ராமலிங்க அடிகளார் பதிவு செய்யும் போது தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே அப்படின்னு பதிவு செய்கிறாரு. திருவாசகம் ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உருகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நால்வர் நான்மணி மாலை அப்படின்ற நூலில் பதிவு இருக்கு. இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா துரைமங்கலம் சிவபிரகாசர். திருவாசகம் ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உருகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா நால்வர் மணிமாலை, நால்வர் நான்மணி மாலை. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா துரைமங்கலம் சிவபிரகாசர். திருவாசகத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவாசகத்தில் தும்பி ஊதுதல், பொற்சுண்ணம் இடித்தல், தெல்லேனம் கொட்டுதல், திருத்தோள் நோக்கம், பூவல்லி காதல், அம்மானை ஆடல் முதலான நாட்டுப்புற விளையாட்டுகளை பற்றிய குறிப்பு திருவாசகத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்ற பழமொழி இந்நூலினுடைய சிறப்பினை எடுத்துரைக்கக்கூடிய பங்கினை நம்ம பார்க்க முடியுது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்ற பழமொழி இந்த நூலினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு தொடரை நம்ம பார்த்துக்கலாம். 51 தலைப்புகளில் 656 பாடல்களை கொண்டது தான் அந்த திருவாசகம். அது மட்டும் இல்லாமல் 656 பாடல்களில் 4 பாடல்கள், இந்த 4 பாடல்கள் வந்து அகவற்பாவாலையும் 652 பாடல்கள் வந்து விருத்தங்களாலும் பாடப்பட்டிருக்கு. இதனுடைய தொடக்கம், திருவாசகத்தினுடைய தொடக்கம் சிவபுராணத்தில் ஆரம்பிக்குது. இறுதியாக அச்சோபத்து அப்படின்ற அந்த பதிகத்தில் முடியுது. சைவர்கள் அந்திம காலத்தில் பாடக்கூடியதான் சிவபுராணம். இந்த திருவாசகத்திற்கு உரை வந்து பார்த்திங்கன்னா பேராசிரியர் உரை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்திற்கு என்ன பேர் இருக்குது அப்படின்னா தமிழ் வேதம் சைவ வேதம், தமிழ் வேதம் சைவ வேதம் அப்படின்னு வந்து திருவாசகத்தை அழைக்கிறாங்க. அடுத்ததாக திருக்கோவையாரினுடைய சிறப்புகள். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு இறைவன் கேட்க மாணிக்க வாசகர் வந்து திருக்கோவையை பாடுறாரு. மார்கழி மாதத்தில் சைவர்களால் பாடக்கூடிய ஒரு பாடல் தான் அந்த திருக்கோவையார் பாடல்கள்.
இந்நூல் வந்து பார்த்திங்கன்னா கட்டளை கலித்துறையால் பாடப்பட்டிருக்கு. 25 பகுதிகளில் 400 பாடல்களை கொண்டதாக இருக்குது. இறைவனை வந்து தலைவனாகவும் உயிரை தலைவியாகவும் கொண்டு பாடப்பட்டது தான் இந்த திருக்கோவையார். கோவை நூல்களில் காலத்தால் முற்பட்டது எது அப்படின்னா திருக்கோவையார் தான். இந்நூலுக்கு பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் உரை வந்து வகுத்திருக்காரு. திருக்கோவையாரை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பல கோவை அப்படின்னு வேறு பெயரால் சொல்லலாம். திருச்சிற்றம்பல கோவை, ஆரணம், ஏரணம், காமநூல், எழுத்து ரொம்ப முக்கியமானது. திருச்சிற்றம்பல கோவை, ஆரணம், ஏரணம், காமநூல், எழுத்து அப்படின்ற இந்த தொடரால் திருக்கோவையாரை அழைக்கிறாங்க. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ நமச்சிவாயம் வாழ்க, நாதம் தாழ் வாழ்க, இது திருவாசகத்தினுடைய முதல் பாடலடி. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி, இது திருவெம்பாவையினுடைய தொடக்க வரி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி, உற்றாரை யார் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாகி பாம்பாகி, ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டோமே. இந்த தொடர்லாம் ரொம்ப முக்கியமான தொடர். இந்த தகவல்களோட மாணிக்கவாசகர் பற்றிய குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.